மீனா அடுத்தவங்க யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் ஓடி போய் காப்பாத்துவாங்க. இன்னைக்கு அவங்களுக்கே ஒரு பிரச்சனை வரப்போகுது, அத கூட உணராம இந்த ரோகிணி செய்யற தவறுகளெல்லாம் கண்டுபிடிச்சு என்னமோ ஊர்நாயம் பேசுற மாதிரி எல்லார்கிட்டே சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. ரோகிணி பாவலாக்காரி அப்படியே கெஞ்சுற மாதிரி, மீனா வேணாம் மீனா, யாருக்கிட்டே போய் சொல்லிடாத அப்படின்னு கெஞ்சுறாங்க. மீனா கோவத்தோட, இல்ல நான் போகத்தான் போறேன் அப்படின்னு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனா பிளீஸ் மீனா, மீனா உன் கால்ல கூட விழுகிறேன் அப்படின்னு ரோகிணி கால்ல விழுகிற மாதிரி மண்டிட்டு கால்ல உட்காந்து, நான் சொல்றது கேளு, என்னோட சூழ்நிலை அப்படி, நான் சொன்ன பொய்யுக்கு ஒரு காரணம் இருக்கு, மீனா பிளீஸ் என்ன நம்பு மீனா அப்படின்னு ரோகிணி கெஞ்சுறாங்க. மீனா, ஏய் தள்ளு, நீ மனோஜை ஏமாத்தலாம், அத்தையை ஏமாத்தலாம், ஆனா என்ன நீ ஏமாத்த முடியாது. நான் கண்ணால எல்லாம் பாத்துட்டேன், காதால எல்லாம் கேட்டுட்டேன். இனிமேலும் நீ சொல்ற பொய்யெல்லாம் நான் கேட்டுட்டு நம்பிக்கிட்டு இருக்க மாட்டேன். என்ன விடுறியா என்ன? வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லி உன்னை மாட்டி விடுவேன் பார். உன்ன மாதிரி நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு தெரிஞ்சா அந்த மொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும், என் புருஷனை அவமானப்படுத்துற மாதிரி ஆகும். நான் யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மீனா போகலான்னு கிளம்புறாங்க. ரோஹிணி யோசிக்கிறாங்க, இனிமே இவளை விட்டா அவ்வளவுதான், நம்ம கதை எல்லாத்தையும் சொல்லிடுவா அப்படின்னு சொல்லி மீனாவோட காலை லேசா தட்டி விடுறாங்க. ஏற்கனவே மீனா நடக்க முடியாம இருந்தவங்க கால் தடுமாறி உருண்டு போய் குளத்துக்குள்ள விழுகுறாங்க. இத பார்த்த உடனே ரோஹிணியோட அம்மாவும் கிறிஷு மகேஸ்வரி எல்லாரும் ஓடி வராங்க. ஏய் என்னடி பண்ற, பாவம் மீனா, அவளை போய் குளத்துக்குள்ள தள்ளி விட்டுட்ட, உங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் பார்த்தா முத்து பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு எல்லாரும் பதறாங்க. இங்க பாருங்க, எல்லாரும் இப்படியே ஓடிருங்க, நான் வர்ற பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிறேன். மீனாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த முத்து தான் கேள்வி கேட்பான், நான் முத்துக்கு பதில் சொல்லிக்கிறேன், நீங்க இங்க இருந்து எல்லாரும் போயிடுங்க அப்படின்னு கிறிஷோட அம்மா கிறிஷ் மகேஸ்வரி எல்லாரையும் போக சொல்லிடுறாங்க ரோஹிணி. ரோஹிணி குளத்து பக்கத்திலே வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. மீனா ரொம்ப நேரம் ஆச்சே காணோன்னு சொல்லி மீனாவை தேடி முத்து ஓடி வர்றாரு. முத்து வர்றத பாக்குற ரோஹிணி, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு யாருக்குமே கேட்காம வாய்க்குள்ளே முணங்குற மாதிரி சத்தம் போடுறாங்க. முத்து வந்து, என்ன பார்லரமா என்ன ஆச்சு? முத்து வந்துட்டீங்களா? அது வந்து அது வந்து மீனா அப்படின்னு கைய காமிக்கிறாங்க. முத்து பாக்குறாரு, குளத்துக்குள்ள குடம் முங்கிக்கிட்டு கிடக்கு. என்ன மீனா கையில வச்சிருந்த குடம் மாதிரி இருக்கு, மீனா எங்க அப்படின்னு சொல்லும் போது, முத்து அது வந்து மீனா குளத்துக்குள்ள. என்னது மீனா குளத்துக்குள்ள விழுந்துட்டாளா அப்படின்னு டக்குன்னு முத்து குளத்துக்குள்ள பாயிறாரு. மீனாவை தேடி கண்டுபிடிச்சு அப்படியே தூக்கிக்கிட்டு வர்றாரு. மீனா நிறைய தண்ணி குடிச்சிருக்காங்க போல, மயங்கின நிலைமையில கண்ணை கூட முழிக்காம அப்படியே இருக்காங்க. முத்து, பார்லர்மா போன் பண்ணு, யாரையாவது வர சொல்லு, ஆம்புலன்ஸ் கூப்பிடு அப்படின்னு முத்து பதறாரு. ரோஹிணி உடனே, முத்து என்கிட்ட போன் இல்ல முத்து அப்படின்னு நடிக்கிறாங்க. சரி யாரையாவது உதவிக்கு கூப்பிடு அப்படின்னு முத்து கேட்கும்போது, இந்தா நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வேகமா ஓடி வந்து அங்க ஒரு இடத்துக்கிட்ட மறைஞ்சு நின்னுக்கிறாங்க. முத்துவ நினைக்கிறாரு, என்னடா பார்லரமா அப்பயே போச்சு, இன்னுமா உதவிக்கு ஆள் கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லி முத்து மீனாவை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு வேகமா உதவி தேடி ஜனங்க இருக்கிற இடத்துக்கு ஓடி வர்றாரு. முத்து அப்படியே கஷ்டப்பட்டு ஒரு வண்டியை புடிச்சு மீனாவா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே முத்து கிட்ட சொல்றாங்க, மீனா இன்னும் கண்ணு முழிக்கல, நிறைய தண்ணிய குடிச்சிட்டாங்க போல, ரெண்டு நாளைக்கு அப்சர்வேஷன்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ரோஹிணி இத தெரிஞ்சுக்கிட்டு நேரா போய் விஜயா கிட்டே அண்ணாமலை கிட்டே சொல்லிடுறாங்க. அங்க இருக்க எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வரலான்னு கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த சிவனடியார் ரோஹிணிய பார்த்து, ஏய் எப்படி இருந்தாலும் நீ தப்பிக்க முடியாது, ஆளை காலி பண்ணிட்டா நீ தப்பிச்சிடலான்னு நினைச்சிட்டியா, மறுபடியும் பொழைச்சு வருவா பாரு அவ அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு.